Okay shot okay come on. கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, போடே. கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி,
ஹலோ ஹலோ, கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, நீங்க நாடகம் பார்க்க வந்த கதை என்னாச்சு?
கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, இங்க நாடகம் பார்க்க வந்த கதை என்னாச்சி? போடே.
நாடகம் பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, இங்க நாடகமும் நல்லபடியா துவங்கியாச்சு. கூத்து பார்க்க இந்த தமிழ்நாட்டில் உள்ள கலைகளை காக்க கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, நீங்க நாடகம் பார்க்க வந்த கதை என்னாச்சு?
போடுறா.
நாடகம் பார்க்க கூடி இருக்கிற ஆத்தாக்கா,
நாடகம் பார்க்க கூடி இருக்கிற ஆத்தாக்கா,
நாடகம் பார்க்க கூடி இருக்கிற ஆத்தாக்கா, சோத்து பானையில தண்ணி ஊத்திட்டீங்களா ஆத்தாக்கா? ஏ கூத்து பார்க்க,
நீங்க சோத்து கூத்து பார்க்க
கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, நீங்க நாடகம் பார்க்க வந்த கதை நல்லபடியா அமைஞ்சாச்சு.
என்ன?
அவ்வளோதான், 8500 ரூபா சரியா போச்சு.
ஓகே.
அவ்வளோதான், காசு செத்துச்சிருக்க விழா கமிட்டி அப்படியே வேர்க்குமே. ஓகே, உண்மையிலே இந்த தமிழருடைய அன்புக்கு எத்தனை பிறவி எடுத்தாலும் இந்த பப்புன் MKR ஈடு செய்ய முடியாது. நாடகத்துக்காக கூடின கூட்டம் கிடையாது, நான் செய்த சேவைக்காக கூடின கூட்டம் இந்த கூட்டம். இது அத்தனையுமே MKRோ மருதமணியோ தனிப்பட்டு வாங்கின பேரு கிடையாது. ஒட்டுமொத்த நாடக கலைக்கு கிடைச்ச பெருமைதான் இந்த சொந்தங்கள். என்னடா யாக வளர்க்க போற மாதிரி உட்காந்துட்டேன். என்ன இங்கே உட்காந்துருக்க? உள்ள போய் பொம்பளைட்ட உட்காரு. நீ அதுக்கு தானே வந்திருக்க. இடியாப்பம், இந்த இடியாப்பம் பொம்பளை ஆளுக்கு இடியாப்பம் தெரியுதாத்தா? இங்கிட்டு வித்துட்டு போயிருவாங்களே, உன் வீட்டுக்கிட்ட நிற்கவே மாட்டேன். இடியாப்பம் பார்த்தோம்னா இங்கே மண்டல நிற்பேன். இடியாப்பம் my set super sir போய். ஏ கோடாங்கி வாழ சுருட்டுது எங்க கருப்பே மாடு வலது கம்ப சாக்கிது.
வாடா.
தள்ளி வெடி ஓடுறது கத்துற மாதிரி கத்துறாடா. சார் போய் பேசா இருக்காளோ என் பல்கிஸா சார் போயிங்க என்ன ஏத்துங்க எக்கோ வைங்க. அது ஊரமே மைச்செட்டில் வேலை செய்கிற ஆளுகளா ஆம்பளி பாறை தூக்கிட்டு போயிடுவாங்க. பிதி ஹலோ ஹலோ ஹலோ
எக்கோ குறைங்கப்பா, ரொம்ப எக்கோ.
எக்கோ குறைச்சி சார் போயிங்க தங்கம். மைக் செட்டு சூப்பர். என்னம்மாண்ணே மீனாட்சி கோயிலில் லட்டை புறம் திங்கிறேன். கேட்டால் பிரசாத கண்ட்ரோலே இவன் தானா. கார்த்தியா வணக்கம் வணக்கம். மானே செல்வான் மண்ணு ஓட்டலாமாப்பா? தலை மடு அல்லுதடா. என் சித்தப்பன் தான் செல்வான் ஆண்டார் ஓட்டத்தில் இருக்கேன். தாய் 10 ரூபா தர மாட்டேன். உட்கார்ற தூய்மையாக குடிக்க மாட்டேன். தலை நீர் வராம செஞ்சு விடுவேன். வெட்டி இழுத்துறேன் ஒழுக்கமா இருக்கு. கூட்டம் ரொம்ப கூடிருச்சு.
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு.
இத்தனை லட்சம் செலவு பண்ண ஆளுக ஒரு நோட்டீஸ் அடிக்கல. வெட்டி ராஸ்கல்.
Damn it.
காசு போயிருமா மானேன் பாருவேன். காசு காசுன்ற எப்போ ஒரு நோட்டீஸ் அடிக்கக்கூடாதாப்பா? என்னம்மா தாலுகா ஆஃபீஸில் மனு கொடுத்தே மாதிரி. கூட்டம் ரொம்ப கூடிருச்சு.
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு.
மதகன கருப்ப பிள்ளையனந்தல்ல கூட்டம் ரொம்ப கூடிருச்சு.
கூட்டம் ரொம்ப
ஆமா ராஜா ராணி ஆட்டம் பார்க்க
நம்ம ராசாராணி ஆட்டம் பார்க்க
பக்கத்தூர்ல இருந்து ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே.
பக்கத்தூர்ல வந்த ஆளு வந்து கூடிருச்சா என் அண்ணானே.
இந்த ஆர்டர் அந்த கூட்டத்தில நடன நன்னானே.
ஏலோ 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 ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ. கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம ராசாராணி ஆட்டம் பார்க்க.
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம ராஜா ராணி ராஜா ராணி.
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம ராசாராணி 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 ஆட்டம் பார்க்க. போடுறா
துண்டுகளை சுத்தி இருச்சு மாமா போராட்டா. மாடு சுத்துது, மாடு விளையாட்டு மாடாட்டா.
எப்பா மாட்டை புடி, மாட்டை புடி, கைத்த பிடிக்காத மாட்டை புடி.
கமான் கேமரா அந்த துண்டு பாய் bro idiyappam focus. Come on boys come on.
அப்பா மாட்டு உரிமையாளர் மாட்டை பிடிப்பா வாப்பா.
பாடி மக எந்திரோ மச்சான் வந்த மச்சான் தேடிடுவோம். கிச்சனா கிச்சனா ஏய்
பாடி மயங்களோ மச்சான் பந்த பசம் திருடுவோம். கிச்சடி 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 இந்த இடியாப்போ இடியாப்போ.
பாடி மக எந்திரோ மச்சான் வந்த மச்சான் தேடிடுவோம், ஓடி விளையாடுவோம் ஏ மாமா,
ஏ ஓட்டி விளையாடுமோ ஏ மாமா.
ஓடி விளையாடுவோம் ஏ மாமா. இந்த ஓடுற அந்த கூட்டத்தில ஏழல மாமா, இந்த ஓடுற அந்த கூட்டத்தில ஏழலாமா போய்.
எல்லோ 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 எல்லேலோ எல்லேலோ மாமா எல்லேலோ எல்லோ எல்லேலோ எல்லேலோ மாமா எல்லேலோ.
அஞ்சு தட பரசி வர பாலு நாகம்மா உனக்கு அழகு ஜட பின்னலிட.
அஞ்சு சடபரசி வர பாலனாகம்மா உனக்கு அழகு சட பின்னலிடே.
அஞ்சு தட பரசி வர இந்த ஊரை காக்கும் பாலு நாகம்மா அழகு ஜட தோரணையிட.
அஞ்சு சடபரசி வர இந்த ஊரை காக்கும் பாலனாகம்மா அழகு சட தோரணமிடு.
கேட்டவரம் தந்தோருமா ஏ சாமி,
ஆமா கெட்டவரம் தந்துடுமா ஏ சாமி.
கேட்டவரம் தந்தோருமா பாலு நாகம்மா ஏ சாமி. இது எத்தனை பேத்துக்கு இது குலசாமி.
எல்லோ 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 மாமா எல்லோ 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 மா எல்லோ போறா.
சரட்டு வண்டி ஓட்டி இந்த பகுதியில ஆதி கிழவை வளர்த்த காரி மாட ரெண்ட பூட்டிய.
சாரட்டு வண்டி ஓட்டி
சரட்டு வண்டி ஓட்டி சலங்க மணி மாடு ஓட்டி ரெண்டு சலங்க மணி மாடு ஓட்டி சாயங்காலம் போற வண்டியை ஏமாமா,
சாயங்காலம் போல வண்டியை ஏமாமா.
சாயங்காலம் போற வண்டியை ஏமாமா. நம்ம கருப்பே வாசலுக்கு ஏழல மாமா பொல்லா போய சாமிடா.
நம்ம கருப்பேன் வாசலுக்கு எல்லாம் மாமா போடு. எல்லோ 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 மாமா எல்லோ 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 மாமா எல்லோ.
அழுகிற விச்சருமா மலையாள நாட்டுல உன்னைய வச்சு வளர்க்க முடியல, ஓட்டி விட்டான் தண்ணிகளை மலாட்டாட்டு தண்ணியில வந்த சாமி.
கருப்பு
அழுகிற விச்சருமா
ஆடு இரவி சருவா வாடா ஓடி வாடா கருப்பா.
கருப்பு அழுகிற விச்சருவா அசையாது முடியறவா ஏன் அசையாது 18ஆம் படியா வெள்ளி புடியருவா.
அசையாது 18ஆம் படியா வெள்ளி புடியருவா.
கெட்டவர நந்தருமா என் சாமி.
அம்மா கேட்ட வரம் தந்திடுமா ஏ சாமி.
கேட்ட வர தந்துருமா 18ஆம் படியா என் சாமி.
கேட்ட வரம் தந்திடுமா 18ஆம் படியா ஏ சாமி.
கேட்ட வர தந்துருமா என் சாமி. அந்த 18 படிதான்டா எம்கேஆருக்கு குலசாமி. டா
எல்லோ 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 மாமா எல்லோ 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 மாமா எல்லோ.
ஊரு திரண்டிருச்சு உள்ள கருப்ப பிள்ளையினந்தல் ஒத்துமையாயிருச்சு புள்ள ஒத்துமையாயிருச்சு.
ஊரு திரண்டிருச்சு ஒத்துமையாயிருச்சு உள்ள ஒத்து உம்மு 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 உம்மு.
ஊரு திரண்டிருச்சு ஒத்துமையாயிருச்சு புள்ள ஒத்துமையாயிருச்சு. நாடு திரண்டிருச்சு மாமா,
ஏ நாடு திரண்டிருச்சு ஏமாமா.
நாடு திரண்டிருச்சு மாமா. நம்ம நாடகத்தை பார்க்க தானே ஏழல மாமா.
போடுறா.
ஏலோ
எல்லோ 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 மாமா எல்லோ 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 மாமா ஏலேலோ.
ஏலோ. எம்கேஆர் பயலகடா கொடூரமா வணக்கண்டா உள்ள.
அண்ணே
என்னப்பா மைச்செட்டு என்னடா தூரு புடுங்குற மாதிரி வைக்கிற?
கொடூரமா
கொடூரமா வேணாம் சார்பாய் ப்ரோ
கொடூரமா அல்வாவோட தட்டு
வா. ஏ என்னடா முண்டா இது?
அல்வா சீட்டு
பாசத்துக்குரிய ஐயன் அல்வா கடை சார்பாக 501. அத்தை தண்டி அல்வா கடை வச்சுட்டு பெரிய ராஸ்கல் 501 ரூபா. அவட்ட ஒரு 5000 வாங்குறான்.
அல்வானே.
ஐயன் அல்வா கடை சார்பாக நான் நடத்தி வரக்கூடிய ஆதரவற்ற இல்லத்துக்காக 501 நன்கொடை கொடுத்த நல்ல இதயத்துக்கு நன்றி. ஏய் 500 வந்தால் 1000 ரூபா வாங்குறா முண்டை, 200 ரூபா வேணாம்ன்றா.
சரிண்ணே சரிண்ணே.
500 கைப்பற்றியாச்சுல. KPR groups என்ன ஒரு கொத்தனாரா? கொத்தனார் மாறன் சார்பாக 201, கடுகு 100. இது என்னடா செட்டு அது? பேரன்பு கொண்டு என் உயிரிலும் மேலான பாச உறவுகளே, இதே இடத்துல நானாக இருந்தால் கூட இப்படி நாடகத்துக்கு தேடி போய் பார்த்துருக்க மாட்டேன். ஆனால் எத்தனை என் அன்பு உறவுகள், என் சொந்த பந்தங்கள் வெளியூர்லேருந்து இந்த நாடகத்தை பார்ப்பதற்காக வருகை தந்திருக்கிறார்கள். உங்கள் அத்தனை பேரையுமே கேப்டன் விஜயகாந்த் ஐயாவை நினைத்து வணங்குகிறேன். எம்கேஆர் அதே உண்மை. இன்னைக்கு உள்ள இந்த தொலைபேசி காலத்தில் எது சொன்னாலும் வந்துடும். பொம்பளையாள்லாம் சமைக்கிறது கஷ்டப்பட வேணாம், எதை சொன்னாலும் வந்துடும். வெள்ளைப்பூடு குழம்பு வைப்பது எப்படி? டுபுக்கு. வெள்ளைப்பூடை உரிச்ச மணிக்கு ஒருத்தன் இருப்பேன். ஓ, மருதமணி மாதிரி ஒருத்தன் இருப்பேன். பீர் பாட்டிலே ஓப்பன் பண்ணுறது எப்படி? டுபுக். அல்வா சாப்பிடு எப்படி? டுபுக். அது யாரா மானே காசை வெட்டி போட்டுருண்டா முண்டை.
அண்ணே ஆண்டா கொட்டார் பாண்டி கொத்தனார்.
ஆண்டார் கொட்டாரம் பாண்டி கொத்தனார் சார்பாக 201. கொத்தனாருக்கு 1500 வாங்குற 200 தர்றேன். உண்மையிலேயே கொத்தனார் வேலை ரொம்ப கஷ்டம். சாரத்தை போட்டு ஏறி அடிக்கும் போது வெரி குட். ஏறி அடிப்பேன், கீழே இறங்கிக்கிட்டு அடிப்பேன். இவன் வேற ஓத வந்தேன் மாதிரி யாரா செல்லை எவனாவது இங்கே வைப்பானாடா? வா, யார்ட்டையா கொடுத்து விட்றா, நான் இங்கே வர முடியாதுப்பா. வாங்க வாங்க, பொன்னாடா பார்த்து வாங்க.
அண்ணே இந்தாங்கண்ணே.
கே ராமகிருஷ்ணன் முன்னாள் இராணுவ வீரர், தமிழக வெற்றி கழகம் ஒன்றிய செயலாளர் சார்பாக அன்பாலயத்துக்காக ரூபாய் 501 தமிழக வெற்றி கழகம் சார்பாக நன்றி அண்ணே. இந்த வரே மனே இருமனே. அதனைத் தொடர்ந்து சி அறிவழகன் கிளை செயலாளர் 5வது வார்டு தமிழக வெற்றி கழகம் விவசாய அணி ஆண்டாரகுட்டன் சார்பாக 201. புறாமே தளபதி செயல வருதே, ஒன்றும் குடு இல்லைன்னு வீட்டுக்கு கொண்டு போ. பூரா என் மானாந்தேன், பூரா பெரிய பிள்ளைங்க சித்த பிள்ளைங்க. மதுரை ஆண்டார கொட்டாரம் ஏ முருகன் கிராமிய தப்பாட்ட கலைக்குழு சார்பாக என் அன்பு தம்பிகள் MKR Radhakrishnan அவர்களுக்கு அன்பு தம்பி ஐயனார் ரூபாய் 201. தன்னுடைய கிராமிய கலையை உலகமெங்கும் வளர்த்து வந்தாலும் இந்த கலையை பார்க்க அமர்ந்த தப்பாட்ட கலைக்குழு ஏ முருகன் கலைக்குழுவினருக்கு கோடான கோடி நன்றி நன்றி. அதனைத் தொடர்ந்து ஆசான் முனியாண்டி கலைக்குழுவினர் இங்கே வந்திருக்காங்க. பனையூர் என் தம்பி சமயன் ஆசான் முனியாண்டி கலைக்குழு வணக்கம். இன்னொருத்தன் கொடுத்தானே கொண்டாங்க பங்காளி. சிவகங்கை மாவட்டம் பிரான்பட்டி அரமனை எங்கு சென்றாலும் அன்பாலயத்துக்கு வாரி வாரி நன்கொடை அளிக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் பிரான்பட்டி அரமனை எங்கள் அண்ணன் ஜெயக்குமார் சார்பாக அன்பாலயத்துக்கு 501. பிரான்பட்டியை மறக்க மாட்டேன், அரமனையை மறக்க மாட்டேன். ஜெயக்குமார் அண்ணே நன்றி அண்ணே. எங்கிட்ட தெரியுதோ
அண்ணே
அண்ணே? அங்கே இருக்கியா? வானே வானே உள்ள வா, கப்ளிங் வாங்கி தரேன் வா. வேறு திரும்பி மதுரை மாட்டுத்தாவணி புரட்டாவா காணாம், சாரி மதுரை மாட்டுத்தாவணி தனுஷ் ஹோட்டல் சார்பாக 501. அடுத்து இன்னும் ஒரு ரவுண்டு பாக்கெட்ல இருந்து எடுத்துட்டு வா.
எனக்கு வேணாம்,
இன்னொரு அன்பாலயம் கட்டி போடுவோம் இதோட. SSJ ஓகே ப்ரோ, ஒன்றும் கிடைக்காம தர்றாங்கடா. எஸ்எஸ்ஏ திருப்பி அடி கண்டங்கர் கொடூரமா திருப்பி அடி.
கொடூரமா
திருக்குமரன் பயலுகடா கேபி எந்தல் கொடூரமா. இப்படிக்கு புங்க மரத்தான் பயலுக. அந்த மரத்தை எப்படி சாச்சிருவாங்க, புங்க மரத்திலே உட்காந்துருப்பாங்களாம். புங்க மரத்து பயலுகடா கொடூரமா வணக்கண்டா உள்ள. ஓ KRP Palaniswami ஊராட்சி மன்ற தலைவரை சார்பாக ரூபாய் 501. நன்றி நன்றி நன்றி. இங்கே வந்திருக்கும் நாடக நடிகர்களை வரவேற்கும் விதமாக இந்த ஊர் சாட்டை என்ன ஊருப்பா? கேபி நந்தலா? கேபி நந்தல் அன்பு கிராமத்தார் சார்பாக பொன்னாடை போத்தை கௌரவப்படுத்துறார். நீ ஏன் விற்கிறாளுமா நிற்கிற? ஒவ்வொன்றா போட்டு விடு. கருப்ப பிள்ளையனந்தல் வி காந்தி அம்பலம் பழக்கடை சார்பாக அன்பாலயத்துக்காக ரூபாய் 1001. நன்றி. பழம் ஐயா பழக்கடை நன்றிங்கய்யா.
இவரங்க மேடையில் பப்புனாக தோன்றி நடிக்கும் திரைப்பட புகழ் அண்ணன் MKR அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக மாலை இணைத்து பொன்னாடை இருக்கிறது. அடுத்தபடியாக ஆர்மிய கலையரசு புதுக்கோட்டையை சேர்ந்த நண்பர் TR Manikandan அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை வைத்து மகிழ்க்கப்படுகிறது.
சரவணன் அண்ணன் ஓம் முருகா லாரி சர்வீஸ். இப்படிக்கு அண்ணன் லங்கோடு டக்ளஸா? டக்ளஸ் பயலகடா கொடூரமா 201. பூரா
அடுத்தபடியாக மிருதங்க ஒத்துவான் KA செல்வம் அவர்களுக்கு கிராம சார்பாக பொன்னாடை வைத்து மகிழ்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக AK Arul all-round அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போத்து மகிழ்க்கப்படுகிறது.
மயிரை புடுங்க போதும்.
அடுத்தபடியாக எஸ் சண்முகம் சீன் தாளம் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போத்து மகிழ்க்கப்படுகிறது.
மொட்டநாக்கு முண்டைக்கு பொன்னாடி ஒத்து மயிரை புடுங்க போதும். பொன்னாடியை போத்தி எங்களை கௌரவப்படுத்திய கருப்ப பிள்ளை இணைந்த கிராமத்தார்களுக்கும் இங்கே வெளியூர்லேருந்து வருகை தந்த என்னுடைய அண்ணன் தம்பி அத்தனை பேருக்கும், குறிப்பாக 8 மணிக்கெல்லாம் இடம் பிடிச்சி உட்காந்துருக்கின்ற பாசத்தில் அதிகமாக தாய்மார்களே ரொம்ப நன்றி. நிறைய பொம்பளைக்கு வீட்டு ஞாபகம் தானே இருக்கும். சிலிண்டர் ஆஃப் பண்ணிட்டோமா, குக்கரை கழுவணுமா, வீட்டுக்காரர் சோறு ஓட்டையாத்தா நீ திண்டா போதும், இந்த வந்துட்டார் வானே சோறு ஓடலையா? கருப்ப பிள்ளையனந்த குறிஞ்சி நகை பொங்கச்சோத்து கத்துற வேண்டாம். நன்றி. பொன்னாடியை போத்தி கௌரவப்படுத்திய ஐயா அதை எழுதி கொடுங்கய்யா, மறந்துடுவேன். ஏன்னா மாலையை வேமா கலட்டுன்னு அன்னைக்கு அப்படித்தான் எறும்பு கடிச்சு பிடிச்சி. ரூம் பாய் வாங்க மாலையா.
MKR அன்பாலயத்துக்காக என் ஸ்ரீதர் ஐயர் அலங்காநல்லூர், ஸ்ரீதர் ஐயர் சார்பாக அலங்காநல்லூர் ஐயா ரொம்ப நன்றி. இங்கே வந்து நாடகமாகத்தே வந்திருக்கீங்களா? உள்ள ஒரு யாகம் வளர்க்கலாமா? மருதமணி அலறி அலறி எந்திருக்கிறேன், கப்பலையும் கிடைக்கலன்னு. ஓம் விக்னேஸ்வரா பத்ரமே ஓம் கிரிம் அலங்காநல்லூர் பத்ரமஜா ஐயர் ஸ்ரீதர நமகமந்திரா 500 ரூபா. ஓம் அவர்கிட்ட இன்னும் ஒரு 1000 ரூபா வாங்கு, அதிகமாக ஓதிவிட்டேன். எல்லாமே தெரியும். உண்மையிலே தமிழனுக்கு தெரியாத உலகத்தில் எதுவும் கிடையாது. உலகத்திலே அதிக சாதனை படைச்சவன் யாருன்னா தமிழன் தான். உடனே உணர்ச்சி வசப்பட்டு கைதட்டுவியே, எதில் சாதனை படைச்சேன்? செய்வன செய்ததில் சாதனை படைச்சேன். இந்த ஏரியாவில் அதிகமாக நடக்க நான் பார்த்துருக்கேன். நிறைய சேமம் பண்ணிட்டேன். யாரை பார்த்தாலும் இடுப்பில் 7 கயிறு, கையில் 7 கயிறு கட்டி திருவேன். என்னென்னு கேட்டால் நமக்கு ஒருத்தன் வச்சுட்டாங்க ப்ரோ, அவனுக்கு வைக்கிறதுக்காக ராமநாடு ஓரம் பண்ணுவேன். செய்வனை என்றால் என்ன? செய்த வினை திருப்பி உன்னே சேரும். அதனால் உலகத்தில் நம்மளுக்கு ஆண்டவன் எவ்வளோ கொடுத்துருக்கானோ அடுத்தவனை போராமப்படுவதை விட போட்டி போட்டு வாழ தெரிந்தவன் கேப்டன் விஜயகாந்த் ஐயாவா சொல்லிக்கலாம் எல்லாரும். மனே ஆம்பளை ஆள்கிட்ட பாக்கெட்டை காசு எடு, பொம்பளை ஆள்கிட்ட மூக்க தீர்த்துன்னு அத்துட்டு வந்து 10 பேரை உள்ள விடு, ஆளுக்கு பாதியா பகிர்ந்துக்கிறோம். நகன்றாடா முண்டை கட்டி மூலம் என்ன நாடகம் பேசுற நீ? பசியாபுரம் சுரேஷ் பயலுகடா கொடூரமா. என் அன்பு தம்பிகளே, இந்த கொடூரம் கொடூரம் சொன்னேன் பாரு, பாண்டா
பாண்டா
பாண்டா பல்லு விளக்கி குளிச்சு ஒரு வருஷம் இருக்கும். அவன் என் தம்பி தான், ஆனா அவனை மாதிரி பேச முடியாது. நல்லா கண்ணை அப்படி வச்சுக்கிருவேன். வணக்கண்டா உள்ள கொடூரமா உளுந்த வடையோட சொன்னையா பாபா, அப்படியே கஞ்சா வியாபாரி மாதிரியா இருப்பேன்.
சென்னையா
இந்த இடியப்பம் விட்டேன். அதே மாதிரி நீங்க வாசகங்கள்லாம் அடிக்கிறாங்க. நானா அங்கிட்டு திருச்சி பொன்னமராவதி பக்கம் போகும்போது கட்டவோட்டை பார்க்கணும், பயில அடித்தது பார்க்காதீங்கடா, வெக்கமாக இருக்கு. கட்டவோட்டு வாசகத்தை பாரு, பார்த்துட்டு இல்லை பொத்திட்டு போங்கடா. சாமி கும்பிட நீங்கள் சைட்டு அடிக்க நாங்கள். அந்த ஊரில் எவனாவது பொண்ணு கொடுப்பானாடா? இன்னும் சில பேர் அன்னைக்கு அடிச்சிருக்காங்க, கப்புளிங்கு ஓசும் சேரும் நேரம், திருமண வாழ்த்துக்கள் மாப்பிள்ளை. அதோட பிட்டு படம் பார்க்க போயிட்டேன். சிச்சுக்கங்கப்பா வெக்கம் இல்லாம கேட்க கேட்கன்னு. இந்த உலகத்திலே நம்மளை பாதுகாத்து, பிள்ளைகளை பாதுகாத்து, வீடுகளை பாதுகாத்து பத்திரமாக பாதுகாப்பது யாருன்னா பெண்களை தவிர யாருமே இல்லை, பெண்கள் தான்.
ஒன்னேட்டு தான் புருஷன் பூரா வீட்டுக்கு வரா பத்துறேன். பேப்பைய மக்கா பூரா லோனை வாங்கி வச்சிடுற, பூரா ஆத்துக்குள்ள களைச்சிட்டு படுக்கிறானே. எப்படி லோனை வாங்கி வை, புருஷன் பூரா இப்படி ஓடட்டும். நல்ல கணத்தா இந்த லோனு வாங்க வருது, வாத்தா வா வா வா, எங்க அக்கா வருது, வாத்தா வாத்தா. 100 ரூபா வச்சுச்சுன்னா அதை அங்கே தள்ளி விடுங்கடா. 500 ரூபா இருந்தால் இங்கே கூட்டு வாங்கடா. இந்த வீர தமிழச்சியை எம்கேஆர் வணங்குறேன். அதே 500 ரூபா கொண்டு வருவார். ஏக்கா என்ன தொழில் பண்ற? வட்டிக்கு விடுறியா? வந்தா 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 சூப்பர். இந்தா வட்டிக்கு விடுதா? வட்டிக்கு விட்டா வாங்கிரு, அரசாங்க சட்டம் போட்டிருக்கு. வட்டிக்கு விடுறீங்க தும்புறதுனா 7 வருஷம் ஜெயில். ஆண்டார கொட்டார இந்த ஏரியாவில் வட்டி கொடுத்து விட்டு நீ ஜெயிலில் போயிரு. வட்டிக்கெல்லாம் வேணாம் அக்கா. ஏக்காய் அது வட்டிக்கு விடும் போல, அது முகர் அப்படி தெரியுது. இந்தா கொடுக்கும் போதே அதுன்ற அண்டங்கர். என்னப்பா பேப்பர் பறக்கிட்டு வர? என்னம்மாண்ணே வாமாண்ணே. ஆமாம் முத்துலட்சுமி எங்கள் சித்தி தான். சித்தி அந்த செயினை கழட்டி கொடுத்துட்டு போ. கவரிங் இல்லை, சித்தப்பனை காலி பண்ணுறதுக்கு. இலுப்பக்குடி சித்தி சார்பாக பேர் என்னத்தா, அது பேரை கேள்றேன். எனக்கு 2000 சித்தி இருக்கு. நன்றி நன்றி. இலுப்பக்குடி பேரை கேள்றாட்டா சொல்லிட்டு போ. இலுப்பக்குடி சித்தி முத்துலட்சுமி சார்பாக குடும்பத்தார் சார்பாக 501. நன்றி நன்றி. அந்த இடியப்பம் சொல்றவன் இங்கே தூக்கிட்டு வாடா. எவ்வளவு நேரம் தாண்டா இடியப்பம் புளிவ ஒன்று வித்துரு இல்லை அடுப்பு ஆஃப் பண்ணிடுறான்.
ஊவா
இடியப்ப பயலுகடா பறிச்ச புழு புழுன்னு எழுதுவான்டா கொடூரமா.
கொடூரமா சொன்னையா.
கேபி எந்தல் வாசு பயலுக பாண்டி அண்ணே பயலுகடா கொடூரமா. கருப்பு குள்ள பயலுக கொடூரமா. எடை என்னை கொன்றுடா, என்னை முத எரிச்சிருங்கடா. காவல்துறை இருந்தா என்னை சுடுங்கயா. இந்தா இந்த முண்டையை பாருவேன், ஓட்ட உதைக்கு முண்டை சட்டி ஓடலை. அந்தா என்ன பொழுதனைக்கு இந்தா அப்படி. ஆமா பெரிய தாலி மியூசிக் டேரக்டர் யுவன் சங்கர் ராஜா அப்படி இப்படி அடுத்துறாங்களா.